வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 18/6/2024 செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உணர்ச்சிகளில் மயங்காமல் வாழும் நிலையே விழிப்பு நிலையாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அறிவை புலன்களில் அதிக நாள் பழக்கினேன், அந்நிலையில் உணர்ச்சிகள் அறிவை வென்றன. அறிவை அறிவால் ஆராய துவங்கினேன், அந்நிலையிலும் புலன்களை இயக்கினேன். அறிவு அகண்டாகாரத்தின் நிலை பெற அதிக விழிப்பும் வழக்கமும் பெற்றது. அறிவு புலன்களை அறிந்தது வென்றது. அங்கு வாருங்கள் அமைதி விரும்புவோர் என்று ஒரு பாடலில் சாமிஜி கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல, நீர் நிறைந்த பாண்டத்தில் காற்று ஏறாது, நித்தியமா மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம் ஊருலக பொருள் கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள்நுழையா இப்பேறு தவத்தால் அன்று யார் பெறுவார் யார் தருவார் அறிவேதான் மெய்ப்பொருள் என்ற அறிவும் பேற்றை சீர்நிலையில் மனதை வைத்து வேண்டாத பற்றை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு வேண்டும் என்று சொல்லி சொல்றாங்க. விவேகானந்த மகரிஷி சொல்லும்போது, நிமிர்ந்து நில், தைரியமாக இரு, வலிமையோடு இரு, எல்லா பாரங்களையும் உன் தோள் மீது சுமந்து கொள், உன்னுடைய விதியை படைப்பவன் நீயே என்பதை தெரிந்து கொள், உனக்குள்ளே எல்லா நன்மைகளும் எல்லா உதவிகளும் குடிகொண்டிருக்கிறது என்ற ஆன்மீக உண்மையை உணர்ந்து கொள் என்று சொல்லி சொல்றாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? உணர்ச்சி நிலை, உணர்வு நிலை, அமைதி நிலை, பேரானந்த நிலை என்ற 4 நிலைகளில் மனிதன் வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. உணர்ச்சி நிலை வாழ்க்கையில பீறிட்டு கொண்டு செல்லக்கூடிய மனமானது 14லிருந்து 40 வரை போகும். அந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கையில தனக்கும் பிறருக்கும் துன்பத்தை விளைவித்து கொண்டு வாழக்கூடிய அந்த ஒரு நிலை தான் அந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கை. இந்த ஞான கர்ம இந்திரியங்களான தோல், நாக்கு, மூக்கு, கண்ணு, காது, கை, கால், மலதுவாரம், பிறப்புறுப்பு, வாய் என்ற இந்த 10 இந்திரியங்கள்ல புலன்வயப்பட்டு இதே நான் என்ற அளவுல நாம் இந்த சிற்றின்பத்துல புகுந்து அழுந்தி வாழக்கூடிய அந்த ஒரு நிலையில தான் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் 6 குணம் 5 பெரும் பழி செயல்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கு. இந்த புரிதல் இல்லாம தொடர்ந்து துன்பத்தை விளைவித்து கொண்டு நாம் வாழக்கூடிய அந்த ஒரு நிலையில நமக்கு அதிகமான ஒரு பாவ பதிவுகளை சேர்த்து கொண்டே உணர்ச்சி நிலை வாழ்க்கையில அந்த மயக்க நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையிலிருந்து விழிப்பு நிலைக்கு மாறணும். மெய்ப்பொருளோடு நாம இணைந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலை என்பது நமக்கு எந்த துன்பத்தையும் கொடுக்காது. அது தியானம், மௌனம், தற்சோதனை என்ற அளவுல நம்ம வாழ்க்கைய மனவளக்கலை பயிற்சி மூலமாக மாற்றிக்கொண்டு வாழும்போது தான் நாம் அந்த தெய்வீக நிலையிலேயே இருந்து அந்த தெய்வீக தன்மையோடு வாழ முடியும். அதற்கு தான் சுவாமிஜி அவங்க மனவளக்கலை பயிற்சியை வடிவமைத்து கொடுத்துருக்குறாங்க. இந்த தியான வாழ்க்கையில நமக்கு அடக்கம், உறுதி, நுட்பம், சக்தி, செயல்திறன் கிடைக்கும். அளவு முறை மீறாது மாறாது முரணாக அனுபவிக்க மாட்டோம், அலட்சியப்படுத்த மாட்டோம், அளவு முறை காப்போம். இப்போ ஆக்னை இருக்கு. புருவ மத்தியில உங்களுடைய ஞான கர்ம இந்திரியங்களை வாழ்நாள் முழுவதும் நாம தூங்குற நேரம் தவிர மற்ற நேரங்களில் எல்லாம் நாம் ஒரு விழிப்பு நிலையோடு நாம் புருவ மத்தியில் வைத்து இந்த 10 இந்திரியங்களை கவனித்து வாழும்போது அந்த இந்திரியங்கள் அளவு முறை காக்கும், எந்த விதமான ஒரு சிரமத்தையும் நமக்கு ஏற்படுத்தாது. தலை உச்சியான துரியத்தில் நீங்கள் மனதை வைத்து தியானம் மூலமாக அந்த துரிய நினைவில் இருக்கும்போது பழைய பதிவுகள் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய அந்த துன்பங்களையும் நீக்கி கொள்ளலாம். மகான் திருமூலர் சொல்றாங்க, முன்னை வினையை முடிச்சை அவிர்ப்பர் பின்னை வினையை பிடித்து பிசைவர் சென்னியில் வைத்த சிவனருளாலே. என்ன சொல்றாங்க? தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள். இந்த துரியத்துல தியானம் செய்து பழகி கொண்டவங்க தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள். முன்னை வினையை முடிச்சை அவிர்ப்பல், சஞ்சித பதிவான நம்முடைய அந்த உணர்ச்சி நிலை பதிவுகளெல்லாம் பாவ பதிவுகளை எல்லாம் நீக்கி கொண்டு பின்னை வினையை பிடித்து பிசைவர். உணர்வு தெரிஞ்ச நாளிலிருந்து மேல்பதிவாக போட்ட அந்த தேவையற்ற பதிவுகளையும் நீக்கி கொண்டு வாழக்கூடிய அந்த ஒரு தெய்வீக நிலை துரியத்தில் கிடைக்குங்கிறாங்க. அடுத்ததாக நாம பேரியக்க மண்டலம் சுத்தவெளி என்ற அந்த நிலையில நாம இறைநிலையோடு இரண்டர கலந்து நின்று வாழும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா பதிவுகளையும் தேய்த்து அழித்து முனைப்பு நீங்கி இறைநிலையாகவே நாம் மாறி நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் புருவ மத்திய தலை உச்சி இறைநிலை இணைப்பு இந்த தியான வாழ்க்கையும் மௌனம் தற்சோதனை என்ற அந்த விழிப்பு நிலையோடு நாம் உணர்ச்சி நிலையை மாற்றிக்கொண்டு உணர்வு அமைதி பேரானந்தம் என்ற நிலையில் நம்ம வாழும்போது நாமும் மகிழ்ச்சியாக வாழலாம். மற்றவர்களுக்கும் நம்ம எந்த விதமான துன்பம் இல்லாமல் புதிய பதிவுகள் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை சொர்க்கமாக மாற்றிக்கொள்ளலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.